எடி இங்கே வந்து படுத்திருக்கேன்னா? ஏய் அழகு இவன், அழகு இவன், இவன் அழகு. அவ அக்கா வந்து எழுப்புறான், எழும்பு டைம் ஆயிடுச்சுன்னு. அறிவு அவனுக்கு, அறிவு அந்த வயசில் அறிவு அவனுக்கு. வா வா வா, போ வா, தூங்கிட்டு வா, அக்கா தூங்கிட்டு ஓடியா. ஏய் ஐயோ பாரு, அவகிட்டே தான் போகுது. அவளை போய் எழுப்பாமல் படுத்துருவாங்க, நேராக போய் அவங்கக்கிட்ட படுத்துருவாங்க. ஏன்னா அவங்க தான் அக்கா. ஏடி டேய் பூஸுங்களா வா பூஸ். என்ன அவளை எழுப்புது பாரு, அவளை எழுப்புது. பூஸ் வா. உன்கிட்ட விளையாட வந்துருச்சு இப்போ, உன்கிட்ட விளையாட வந்துருச்சு. பாரு, இருக்க முடியல அதுக்கு. காலையில் எங்கள் வெளியே உன் காலை கடிக்கி. ஏய் எலும்பு, உனக்கு யார் இங்கே இடம் கொடுத்தா? ஆ வா வா போவோம், வா வா போவோம், வா. வரியா இல்லையா? வா வெளியே வா, லேட் ஆகுது எனக்கு, வா. அங்கே வரமாட்டாங்க, உன்னை கடிக்க போகுது. விளையாட்டு விளையாடுற டைம் அவங்களுக்கு இது. எனக்கு இப்போ தான் ஸ்கூலுக்கு அவளை எழுப்பி கிளப்புறல்ல டைமு. இவங்க இப்போ தான் விளையாடுறாங்க பெட்ரூம்குள்ளே. திறந்துடக்கூடாது பெட்ரூமை. வா அம்மா, கடிக்காம இரு, கடிக்காம இரு, என்னை கடிக்காம இருமா, என்னை கடிக்காம வா போ வா வா
வலிக்குது, பஞ்சு வச்சு காலை போட்டு.
வார இரு, இது மொதல் வெளியே அனுப்பி விட்டு வரேன். வா வா, அடிச்சிருவா அக்கா, அடிச்சிருவா வந்துரு. அம்மா கடிக்க வராம்மா அவன், கடிக்க வரான், கடிக்க வராம்மா அவன், கடிக்க வராம்மா அவன். எனக்கு காலையிலேயே அட்டகாசம் பண்ணிக்கிட்டு அலையிறான் வீட்டுக்குள்ளே. எழுப்புங்க அவனை. ஆ அவளுகளை எழுப்ப வந்தால் இதை எழுப்புறதுக்கு எனக்கு டைம் இல்லை. எழும்பு அத்தா, அத்தா என்னன்னு கேளுங்க தான், இந்த என்னன்னு கேளுங்க வாங்கத்தா. அத்தா அத்தா இங்கே பாருங்க, வாங்கத்தா, தூக்குங்கத்தா, தூக்குங்க. எல்லாரையும் போட்டு கடிக்கிறான் அவனை, வெளியே விடுங்கத்தா. தூக்கக்கூடாதான், இல்லை பிடிச்சி தூக்கக்கூடாதான், கோபம் வருது.
டாய்.
தூக்கியாச்சு, போட்டு வெளியே போட்டு, வெளியே போட்டு. சேட்டை ஓவர் சேட்டை.